Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல ஆறுமுகத்தை தூக்கி லாக்அப்ல போட்ட உடனே இந்த சஞ்சய் லேடி கான்ஸ்டபிளை கூப்பிட்டு இவன் ஒரு பொண்ணை கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி நீ தான் போய் அவனை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி லத்தியை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கான்ஸ்டபிளும் உள்ளார போயிட்டு ஆறுமுகத்தை அடி வெளு வெளுன்னு வெளுக்குது. ஆறுமுகம் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாப்புல, ஆனால் அந்த கான்ஸ்டபிள் விடுறதா இல்லை. இங்கே அடி விழுந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் பைரவி ஆறுமுகத்தை பற்றி நினச்சி பார்க்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆறுமுகம் தன்னை காப்பாற்றினது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ஒருத்தன் உரசுறப்ப ஆறுமுகம் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுனது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நினச்சி பார்க்குது. கண்டிப்பாக ஆறுமுகம் இந்த தப்பே பண்ணியிருக்கவே மாட்டான் அப்படின்னு நம்ம பைரவி மட்டும் உறுதியாக நம்புகிறாங்க. இப்போ லாக்கப்பில் ஆறுமுகத்தை பார்க்கறதுக்காக பைரவி வராங்க. ஸோ பைரவி வர்றப்ப நம்ம ஆறுமுகத்துக்கு சட்டையெல்லாம் கொடுத்து போட்டுக்க சொல்கிறாப்புல நம்ம சஞ்சய். ஆறுமுகத்தை அடித்தது வந்து பார்த்திங்கன்னா பைரவிக்கு தெரியாது இல்லையா, தெரியக்கூடாததுக்காகவே இப்படி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பைரவியும் வந்து ஆறுமுகத்துக்கிட்ட பேசுகிறாங்க. நீ எதுக்கு இங்கெல்லாம் வர, நீ வர வேணாம், இதாக இருந்தாலும் நாளைக்கு கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆறுமுகம் சொல்ல நம்ம பைரவியும் ஆறுமுகத்துக்கிட்ட ரொம்ப பாசிட்டிவாக சொல்லிட்டு தான் போகிறாங்க. நேராக சஞ்சய் கிட்ட போயிட்டு ஆறுமுகம் இந்த தப்பை பண்ணவே இல்லை, அந்த வள்ளி தான் ஏதோ பிளான் பண்ணி பண்ணியிருக்கா, மெடிக்கல் ரிப்போர்ட் வந்தாவே தெரிஞ்சிரும்ல அப்படின்னு பைரவி சொல்லிட்டு போகிறா. ஆனால் இந்த சஞ்சய் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் நான் மாற்றிடுவேன்ல அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினைக்கிறாப்புல. இப்போ மறுநாள் வந்து கோர்ட்டுக்கு ஆறுமுகத்தை அழைச்சிக்கிட்டு வராங்க ஆஜர்படுத்துறதுக்காக. இந்த பக்கம் வள்ளியை கூப்பிட்டு சஞ்சய் நான் மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் மாற்றிட்டேன், நான் சொல்லி கொடுத்த மாதிரி கோர்ட்டில் வந்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.